தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட பல்வேறு மாவட்டங்களில் மிக கனமழை முதல் அதி கனமழையினுடைய தீவிரமானது பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழையும் கண்டிப்பாக பதிவாகிறோம். ஒரு குறுகிய நேரங்களில் மழை பெய்தாலும் அது ஒரு மிக தீவிரமான மழையாக இருக்கும்னு சொல்லி தான் நம்ம பல நாட்களாக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்க. யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ தயவு செய்து நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அடுத்து வரக்கூடிய நாட்களில் நம்ம மழையிலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். அதனால மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெருமழை வாய்ப்புகள் நிறைய மாவட்டங்களில் காத்துக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் நம்ம எச்சரிக்கை கொடுக்காம கிடையாது. தினந்தோறும் நம்ம எச்சரிக்கை வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். உஷாரா இருங்க, ஜாக்கிரதையா இருங்க. மாலை இரவு நேரங்களில் கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கும். பகல் நேரங்களில் வர வெயிலை பார்த்து ஏமாந்துடாதீங்க அப்படின்னு சொல்லி நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் நீங்க கமெண்ட் போட்டிருந்தீங்க. முடிந்த வரைக்கும் நம்ம வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணியிருக்கிறோம். ஆகவே நீங்கள் ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வானிலை அறிக்கையை கேட்கும் போது கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. கொஞ்ச நேரம் மட்டும் கேட்டீங்க அப்படின்னா உங்க மாவட்டத்தில் மழை வருமா வராதா அப்படிங்கிற தகவல் தெரியாமலே போகிறோம். தமிழ்நாட்டில் இரவு நேரங்களிலும் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை ரொம்பவே தீவிரமாக இருக்கு. ஏன்னா மாலை நேரங்கள் முதலாகவே நிறைய மாவட்டங்களில் பரவலாக பலத்த மழை அப்படிங்கிறது பெய்ய ஆரம்பிச்சதை நம்ம பார்த்தோம். தொடர்ச்சியாக எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலாவதாக நீலகிரி மாவட்டத்தில் நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், கோத்தகிரி, குன்னூர் பகுதிகள், இது இந்த பகுதிகள் மட்டும் இல்லாமல் அவலாஞ்சி மற்றும் குந்தா போன்ற இடங்களிலும் கனமழையானது ரொம்ப தீவிரமாக இருக்கும். நீலகிரி மாவட்டங்கள் பொறுத்தவரை விட்டு விட்டு பரவலாக நமக்கு கனமழை அப்படிங்கிறது அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. ஆகவே உதகமண்டலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக கனமழையானது தீவிரமடையும். அதைத் தொடர்ந்து கோயம்புத்தூர் மாவட்டங்களிலும் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டம் முழுவதுமாக குறிப்பாக வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார், பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, அதுக்கப்புறம் கணவாய் பகுதிகள், அதைத் தொடர்ந்து கோயம்புத்தூர் வடக்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய மேட்டுப்பாளையம், காரமடை உள்ளிட்ட இடங்களிலும் கனமழை பொறுத்தவரை தீவிரமடையும். கோயம்புத்தூர் நகர பகுதிகளில் நல்ல ஒரு மழை எதிர்பாருங்க. மதுக்கரை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், சூலூர் போன்ற இடங்கள்லாம் நல்ல ஒரு தீவிரமான மழை கிடைக்கும். பொள்ளாச்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் ரொம்பவே கடுமையான கனமழை அப்படிங்கிறது பதிவாக வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறமா தேனி மாவட்டங்கள்ல போடி நாயக்கனூர், கம்பம்ல கடுமையான கனமழை. தேனி மாவட்டம் முழுவதுமாகவே பலத்த மழை பதிவாக வாய்ப்பு இருக்கு. தேனி மாவட்டங்கள்ல விட்டு விட்டு நமக்கு கனமழை அதிகரிக்கும். தேனி மாவட்ட மக்கள் எச்சரிக்கையா இருங்க. தென்காசியில வந்து சில இடங்கள்ல நமக்கு பகுதியான மழையா இருக்கும். தென்காசி பொறுத்த வரைக்கும், ஏன்னா தேனியும் தென்காசி எங்களுக்கு வந்து மழை ரொம்ப தீவிரமா இருக்கணும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆனா தேனி மாவட்டங்கள்ல நல்ல ஒரு தீவிரமான கனமழைக்கான வாய்ப்பு. தென்காசியில வந்து பகுதியான மழையா இருக்கும். அடுத்ததா நம்ம வந்து பார்க்கப்படுது திருப்பூர் மாவட்டங்கள். திருப்பூர் மாவட்டங்கள்ல நிறைய இடங்கள்ல கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமா வந்து பதிவாகிட்டு இருக்கு. தாராபுரம், வெள்ளக்கோயில் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், காங்கேயம், பல்லடம் இது போன்ற இடங்கள்ல கடும் கனமழை எச்சரிக்கை. சென்னிமலை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதே போல ஈரோடு மாவட்டங்களையும் நம்ம சேர்த்து சொல்லலாம். சென்னிமலை, முதூர், அதுக்கப்புறம் கொடுமுடி, வெள்ளக்கோயில், நிறைய இடங்கள் ஈரோடு மாவட்டம் தெற்கு பகுதிகளில். அதனால எந்த இடத்துல மழை வருதுங்கிறது தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. ஈரோடு மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளில் மிக கடுமையான கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. அதே போல திருப்பூர் மாவட்டங்கள் இந்த அவிநாசி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், பல்லடம், அதை தொடர்ந்து நம்ம தெற்கு பகுதிகள் தெற்கு பகுதிகள் முழுவதுமாக திருப்பூர் மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் கனமழை ரொம்பவே தீவிரமாக அதிகரிக்க போகுது. அதுக்கப்புறமா திண்டுக்கல் மாவட்டங்களிலும் பல்வேறு இடங்களில் கனமழை. ஏற்கனவே இந்த ஒட்டஞ்சத்திரம் பகுதியில் நீங்கள் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, திண்டுக்கல் மாவட்டத்தில் மேற்கு பகுதிகளில் மழை வருமான்னு கேட்டிருந்தீங்க. நம்ம சொல்லியிருந்தோம் கண்டிப்பாக கனமழை இருக்குன்னு. அதே போல் திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர், ஒட்டஞ்சத்திரம், பழனி இது போன்ற இடங்களில் கடும் கனமழை எச்சரிக்கை உண்டு. குறிப்பாக திண்டுக்கலுடைய நகர பகுதிகளிலும் பரவலாக நமக்கு வந்து கனமழை அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். நத்தம், சின்னாளம்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், வேடசந்தூர், இங்கேயும் நமக்கு வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் கனமழை எச்சரிக்கை இருக்கு. அதுக்கப்புறமா மதுரை மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா மதுரை மாவட்டத்தில் குறிப்பாக கிழக்கு பகுதிகள் திருபுவனம், திருமங்கலம், மேலூர், அழகர் கோயில், வாடிப்பட்டி, உசிலம்பட்டி, செக்கம்பட்டி எல்லா பகுதிகளுக்கும் மதுரை மாவட்டங்களில் பரவலாக நமக்கு மழை அதிகரிக்கும். அதில் குறிப்பாக மதுரை கிழக்கு பகுதிகளில் கனமழை எச்சரிக்கை உண்டு. அதான் இப்போ நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த மேலூர் பகுதிகள், மதுரை மாவட்டம் இந்த மேலூர் போன்ற இடங்கள்ல நல்ல ஒரு தீவிரமான மழை இருக்கும். திருபுவனம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், சிவகங்கை மாவட்டங்கள், மதுரை மட்டுமல்லாமல் சிவகங்கை மாவட்டத்திலும் சேர்த்து நமக்கு கனமழை கண்டிப்பாக உண்டு. சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குறிப்பாக காளையார் கோயில், அதை தொடர்ந்து சிவகங்கை மாவட்டம் இந்த திருபுவனம் போன்ற பகுதிகள், மதுரையில் வந்து மேலூர், திருமங்கலம், இங்கேயும் நமக்கு வந்து நல்ல ஒரு தீவிரமான மழை கிடைக்கும். சிவகங்கை மாவட்டத்திலும் மாவட்டம் முழுவதும் பரவலாக கனமழை எதிர்பாருங்க. மழை வாய்ப்புகள் தீவிரமடையும். இன்னும் எங்கெல்லாம் நமக்கு மழை பற்றாக்குறையாக இருந்துச்சோ அந்த பகுதிகளில் பலத்த மழை எச்சரிக்கை உண்டு. அதுக்கப்புறம் அப்படியே திருச்சிராப்பள்ளி மாவட்டம் வந்தீங்கன்னா தெற்கு பகுதி மணப்பாறை போன்ற இடங்கள்ல கனமழை ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கும். மணப்பாறை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழையாக இருக்கும். மற்ற இடங்கள் திருச்சிராப்பள்ளி வடக்கு கிழக்கு போன்ற பகுதிகளில் மிதமான மழை தொடர வாய்ப்பு இருக்கு. திருச்சிராப்பள்ளியினுடைய தெற்கு பகுதி மட்டும் நல்ல ஒரு தீவிரமான கன கனமழை கிடைக்கும். மற்ற இடங்கள்ல நமக்கு பரவலாக ஒரு மிதமான மழையானது பதிவாகும். புதுக்கோட்டை மாவட்டங்களை எடுத்துக்கிட்டோம்னா காரைக்குடி காரைக்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் கடும் கனமழை. புதுக்கோட்டையினுடைய தெற்கு பகுதி, சிவகங்கையினுடைய கிழக்கு பகுதி மற்றும் புதுக்கோட்டையினுடைய தெற்கு பகுதிகளில் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். இந்த திருமயம், அரிமளம், புதுக்கோட்டை நகர பகுதிகள், பொன்னமராவதி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், இலுப்பூர் போன்ற இடங்கள்ல கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதனால சிவகங்கையினுடைய எல்லா பகுதிகளுக்கும் கனமழை எதிர்பாருங்க. சிவகங்கை மாவட்டம் முழுவதும் கனமழை. அதே சமயங்களில் புதுக்கோட்டையினுடைய தெற்கு பகுதிகளிலும் மிக கடுமையான கனமழை எச்சரிக்கை இருக்குது. அதுக்கப்புறம் புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய மற்ற பகுதிகளிலும் இடைவெளி விட்டு அவ்வப்போது மிதமானது முதல் கனமழையானது தொடர்ந்து பதிவாகும். அதுக்கப்புறமா தஞ்சாவூர் மாவட்டங்களில் தெற்கு பகுதிகள், தஞ்சாவூருடைய தெற்கு பகுதிகளில் பரவலாக மழை தீவிரமடையும். திருவாரூர் மாவட்டங்களில் கனமழை இருக்கு. நாகப்பட்டினம் மாவட்டங்களிலும் விட்டு விட்டு அவ்வப்போது கனமழை உண்டு. இரவு நள்ளிரவு நேரங்களிலும் டெல்டா மாவட்டங்களில் பல்வேறு பகுதிகளில் பலத்த மழை எதிர்பாருங்க. அதுக்கப்புறம் பெலம் பெரம்பலூர் மாவட்டங்கள், பெரம்பலூர் பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமான மழை இருக்குது. பாடலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் நமக்கு நல்ல ஒரு தீவிர மழை உண்டு. களத்தூர் பகுதிகள், களத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பெரம்பலூர் மாவட்டங்களில் கனமழை உண்டு. பெரம்பலூர், துறையூர், நிறைய இடங்கள்ல கங்கவள்ளி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ஆத்தூர், சின்ன சேலம் போன்ற நிறைய இடங்கள்ல நமக்கு பரவலாக மழை பொழியும். அரியலூர் மாவட்டங்களிலும் நமக்கு சில இடங்கள்ல மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு அரியலூர்ல. அதுக்கப்புறம் சேலம் மாவட்டங்கள் கனமழை கண்டிப்பாக உண்டு சேலத்துல.
சேலம் மாவட்டத்தில் எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை கிடைக்கும்னா தாரம் தாரமங்கலம், இளம்பிள்ளை, அதுக்கப்புறம் மல்லூர், ஏற்காடு பகுதிகள், சேலம் மாவட்டம் ஏற்காடு, தனிஷ்பேட்டை, அதுக்கப்புறம் ஆத்தூர், வாழப்பாடி, இது போன்ற இடங்கள்ல நமக்கு நல்ல ஒரு தீவிர கனமழை இருக்குது. அதைத் தொடர்ந்து தலைவாசல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் விட்டு விட்டு நமக்கு தீவிர மழையானது கண்டிப்பாக வந்து பதிவாகிறோம் சேலம் மாவட்டங்களில். கள்ளக்குறிச்சியில் வந்து நமக்கு நிறைய இடங்கள், சங்கராபுரம், சின்ன சேலம் மற்றும் கள்ளக்குறிச்சியில் தியாகதுர்க்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் என பல்வேறு இடங்களில் கள்ளக்குறிச்சி மாவட்டங்களிலும் கனமழை ரொம்ப தீவிரமாக வந்து பதிவாகிறோம். அதுக்கப்புறம் விழுப்புரம் மாவட்டங்கள், தெற்கோயிலூர் போன்ற இடங்கள், விழுப்புரத்துலேயும் சில இடங்கள் நமக்கு மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. பகுதியான மழையாக இருக்கும் விழுப்புரம் மாவட்டங்களில். ஒரு சில இடங்களில் கனமழை, ஒரு சில இடங்களில் மிதமான மழையாக, பகுதியான மழையாக இருக்கும் விழுப்புரத்தில். தருமபுரி மாவட்டங்களில் மழை வருமானு கேட்டிருந்தீங்க. தருமபுரி மாவட்டத்திலும் க கனமழை காத்துக்கிட்டு இருக்கு. ஒரு சில இடங்களில் நமக்கு மிதமானதுலேருந்து கனமழை அப்படிங்கிறது தருமபுரி மாவட்டத்தில் அதிகரிக்க போகுது. அதனால் எங்கெங்கே தருமபுரி மாவட்டங்களில் மழை வரும் அப்படிங்கிறதையும் இந்த வானிலையில் நம்ம மிக தெளிவாக கேட்கலாம். அதுக்காக தான் நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம் பாருங்கள், நிறைய மழை பொழிவுகள் பெண்ணாகரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக நமக்கு மழை தீவிரமாக வாய்ப்பு இருக்குது. தருமபுரி மாவட்டத்தில் பெண்ணாகரம் போன்ற பகுதிகளிலும் விட்டு விட்டு பரவலாக நமக்கு மழை பொழிவுகள் தீவிரமடையும். கடலூர் மாவட்டங்கள் இரவு நேர மழை வாய்ப்புகள் இருக்குது. கடலூர், அரியலூர், மயிலாடுதுறையெல்லாம் இரவு நேர மழை வாய்ப்புகள் இருக்குது. இரவு மற்றும் நள்ளிரவு நேர மழை வாய்ப்பாக எதிர்பார்க்கப்படுது. வேலூர் மற்றும் ராணிப்பேட்டையிலும் கனமழை எச்சரிக்கை. வேலூர் மற்றும் ராணிப்பேட்டை குறிப்பாக வேலூர் மாவட்டம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா குடியாத்தம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், காட்பாடி போன்ற இடங்களில் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் நமக்கு மழை பகுதியாக களவாய், செம்மேடு, அதுக்கப்புறம் இந்த காவேரிப்பாக்கம் இங்கெல்லாம் நமக்கு வந்து பரவலாக நமக்கு மழை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. வேலூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களில் இடைவெளி விட்டு கனமழையாக எதிர்பாருங்க. இத்தனை மாவட்டங்கள் நம்ம பார்த்துருக்கிறோம். இன்னும் மழை சரிவர பெய்யாத மாவட்டத்திற்கும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இன்னும் உங்களுக்கு எந்தெந்த மாவட்டங்கள்ல அறிவிக்காமல் இருக்கிறோமோ அந்தந்த மாவட்டங்களுக்கும் நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்கும். இப்போ அறிவித்த மாவட்டங்களில் கண்டிப்பாக நமக்கு மழை பெய்யும். இப்போ அறிவிக்கப்படாத மாவட்டத்திற்கு படிப்படியாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் நேரங்களிலும் உங்களுக்கு கணிசமாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் நமக்கு சீக்கிரமாகவே நெருங்கிக்கிட்டு இருக்கு. ஆகவே இனி வரக்கூடிய நாட்கள் தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழையானது ரொம்பவே அதிகரிக்க போது. வடகிழக்கு பருவமழை தொடங்கியவுடன் கடலோர மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்படும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட கடலோர மாவட்டங்களில் மழை வாய்ப்புகள் பற்றி கேட்டிருந்தீங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் பல்வேறு பகுதிகளில் கனமழையானது இந்த வடகிழக்கு பருவமழை நெருங்கும் பொழுது உங்களுக்கு மழை வாய்ப்புகள் ரொம்ப தீவிரமாக இருக்கும். அப்போ பருவமழை தொடங்குறதுக்கு முன்னாடி மழையே வராது அப்படின்னா மழை வரும், பகுதியான மழையாக இருக்கும். சில இடத்துல மழை பெய்யும், சில இடத்துல மழை பெய்யாமல் போயிடும். ஆகவே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்களில் மழை பகுதியாகவே பருவமழை தொடங்கும் வரைக்கும் நமக்கு இருக்கும். அதுக்கப்புறம் அக்டோபர் பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூன்று போன்ற தேதிகளில் தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதும் பலத்த மழை அதிகரிக்கும். நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.